வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். திரைப்படங்களான புனைகதைகள் பற்றிய எமது ஆய்வு தொடர்கின்றது. சிவசங்கரியின் புனைகதைகளுள் ஏழாவதாகவும் இறுதியாகவும் தமிழில் திரைப்படமாக வெளியானது குட்டி. குட்டி என்று அழைக்கப்படும் சிறுமி கண்ணம்மாவின் கதை இது. மெட்ராஸில் கணவனும் மனைவியுமாக இருவரும் வேலை பார்க்கும் இளம் தம்பதி ரமேஷ் அரவிந்தும் கௌசல்யா. அவர்களுக்கு விக்கி எனும் ஐந்தாறு வயது பையனும் கைக்குழந்தையான ஒரு பெண்ணும். வேலைக்கு செல்லும் அவர்களுக்கு குழந்தையை பார்த்து கொள்ளும் ஆயாவாக ஒரு சிறுமி தேவைப்படுகிறது. நாசரும் ஈஸ்வரி ராவும் ஒரு கிராமத்து ஏழை தம்பதி. பானை வனையும் குலத் தொழிலை செய்து ஜீவனோபாயம் நடத்தும் அவர்களின் மூத்த மகள் கண்ணம்மா பத்து வயது சிறுமி. தனது செல்ல மகளை நல்ல படிப்பு படிக்க வைத்து வாழ்வில் உயர்வடைய செய்ய வேண்டும் என்பதே நாசரின் கனவு. அந்த கிராமத்தில் பள்ளிக்கூடம் இல்லாத காரணத்தால் சைக்கிள் வாங்க காசு சேர்க்கும் நாசரால் கண்ணம்மாவை படிக்க வைக்க கூடாமல் போய்விடுகின்றது. பானைகளை விற்றுவிட்டு மாட்டு வண்டியில் வரும் வழியில் பாவம் விபத்திற்குள்ளாகி நாசர் அகால மரணமடைய நேர்கின்றார். ரமேஷ் அரவிந்திடம் வேலை பார்க்கும் இளவரசுக்கு சொந்த ஊர் அந்த குக்கிராமம் தான். மனைவி கலாராணி மூலம் கணவன் இல்லாமல் கஷ்ட ஜீவனம் நடத்தும் ஈஸ்வரி பற்றியும் அவளின் மகள் கண்ணம்மா பற்றியும் அறிய வரும் இளவரசு ரமேஷ் அரவிந்தின் குழந்தையை பார்க்கும் ஆயா வேலைக்கு கண்ணம்மா பொருத்தமாக இருப்பாள் என்று நினைத்து அவளை கேட்டு போகின்றார். மாதா மாதம் கிடைக்கப் போகும் ஐநூறு ரூபாய் காசுக்காக ஈஸ்வரியும் அதற்கு சம்மதிக்க நேர்கின்றது. மூன்று வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம் எனும் நப்பாசையில் ஆயா வேலைக்கு சம்மதித்து கண்ணம்மாவும் பட்டணம் வருகின்றாள். திருப்பிள்ளையை வேலை வாங்க விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட வேறு வழியின்றி ரமேஷ் கௌசல்யா தம்பதி அந்நிலைமையை ஏற்க நேர்கின்றது. ஆரம்பத்தில் சுமூகமாக சென்று கொண்டிருக்கும் கண்ணம்மாவின் வாழ்வில் ரமேஷின் தாய் எம் என் ராஜத்தின் வருகையுடன் இருள் சூழ ஆரம்பிக்கின்றது. வேலைக்காரர்களை அடிமைகளாக நடாத்தும் பிற்போக்கு மனப்பான்மை கொண்ட ராஜம் பல விதங்களிலும் கண்ணம்மாவை துன்புறுத்த முனைகின்றார். பாட்டியின் தவறான முன்னுதாரணங்களால் பேரன் விக்கியும் கண்ணம்மாவை உதாசீனமாக நடத்துகின்றான். பட்டணத்தில் பெட்டி கடை வைத்து பிழைப்பு நடத்தப்பவர் விவேக். அவரது கடைக்கு முன்னால் தெருவோரத்தில் பீரா கடை வைத்திருப்பவர் ஆர் எஸ் சிவாஜி. விவேக்கின் கடையில் பொருட்களை வாங்க வரும் கண்ணம்மா அவர் மூலமாக தனக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் பற்றி தாய்க்கு கடிதம் எழுத விளைகின்றார். ஆயினும் முகவரி தெரியாத காரணத்தால் அம்முயற்சி நிறைவேறாமல் போய்விடுகிறது. பாட்டி ராஜத்தின் கொடுமை தாங்க முடியாமல் போகவும் தனது ஊருக்கு ஓடி போய்விட கண்ணம்மா தீர்மானிக்கின்றாள். அவளின் நிராதரவான நிலையை தெரிந்து கொண்ட வீராக்கடை சிவாஜி அவளுக்கு உதவுவது போல அவளை ரயிலேற்றி விட வருகின்றார். சிறுமிகளை கடத்தும் கும்பலை சேர்ந்தவர்களிடம் அவளை விலை பேசி மும்பைக்கு அவர்களுடன் அவன் தன்னை அனுப்பி வைப்பது தெரியாமல் தாயுடன் மீண்டும் சேரும் கனவில் அந்த சிறுமி ஆழ்ந்து போயிருக்கின்றாள். சைல்ட் லேபர் எனும் காத்திரமான ஒரு கருப்பொருளை தனது கதைக்களனாக சிறப்பாக செதுக்கி இருக்கின்றார் எழுத்தாளர் சிவசங்கரி. குட்டி எனும் இக்குறு நாவலில் பதினான்கு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றம். ஆயினும் அக்குற்றமானது நம் கண் முன்பாகவே நிகழ்வதை பல இடங்களிலும் நாம் கண்டும் கூட அது பற்றி எவ்வித அக்கறையும் கொள்ளாது கடந்து போய்விடுகின்றோம். ஆனால் எழுத்தாளர் சிவசங்கரியோ இப்பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு அது பற்றிய தாக்கம் ஏற்படும் வண்ணம் ஒரு புனைகதையை படைத்தளித்துள்ளார். சாதாரண காதல் கதைகளை எழுதி பிரபல்யமாகும் எழுத்தாளர்கள் மத்தியில் சிவசங்கரி தனித்து நிற்கின்றார். முதலில் அவருக்கு நமது பாராட்டு. சினிமாவுக்கு வேண்டிய பொழுதுபோக்கு அம்சம் ஏதும் இல்லாத ஒரு கதை. ஆயினும் அதை தனது கணவர் ரமேஷ் அருணாச்சலத்துடன் சேர்ந்து திரைப்படமாக்க துணிந்ததுடன் முதன் முதலாக அதை இயக்கவும் களமிறங்கிய ஜானகி விஸ்வநாதனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி சாதாரண மசாலா வகையரா படங்களை எடுப்பவர்கள் மத்தியில் வெறும் எழுபது லட்சம் ரூபாய் செலவில் இருபது நாட்களுக்குள் இப்படத்தை தயாரித்து வெளியிட்ட ஜானகி விஸ்வநாதனின் சாதனை வியக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, முன்னுதாரணமாக கொள்ளப்பட வேண்டியதும் ஆகும். அவரது முயற்சிக்கான அங்கீகாரத்தை பொதுமக்கள் அளிக்காவிட்டாலும் கூட இரண்டாயிரத்தி இரண்டில் கெய்ரோவில் இடம்பெற்ற சர்வதேச சிறுவர் மைய திரைப்பட விழாவில் நடுவர்களின் விசேட பரிசை அதற்கு வழங்கியதன் மூலம் குட்டிக்கான அங்கீகாரம் பெறப்பட்டு விட்டது. தேசிய அரசின் இரண்டாயிரத்தி இரண்டிற்கான வெள்ளை தாமரை விருது இயக்குனர் ஜானகி விஸ்வநாதனுக்கும் சிறந்த குட்டி நட்சத்திரத்துக்கான விருது குட்டியாக நடித்த சுவேதா குட்டிக்கும் வழங்கப்பட்டதும் ஏற்புடையது. ஏற்கனவே சந்தோஷ் சிவனின் சிறுவர் மைய திரைப்படமான மல்லி மூலம் தொன்னூற்றி எட்டில் சிறந்த குட்டி நட்சத்திரமாக தேசிய அரசின் வெள்ளி தாமரை விருது வென்று தனது திறமையை எண்பித்தவர் ஸ்வேதா என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தின் திரைக்கதையானது எவ்வித சிக்கலோ திடுக்கோ இல்லாமல் மிக எளிமையாகவும் தொய்வின்றியும் யதார்த்தமாகவும் எவ்வித அபத்தமான நகைச்சுவை இடைச்செருகலும் இன்றி திறம்பட கையாளப்பட்டுள்ளது. பழந்தென்று கொட்டை போட்ட ஜாம்பவான்களான நமது தமிழ் திரைக்கதை வசன கர்த்தாக்கள் புதியவர் ஜானகி விஸ்வநாதனிடம் கற்றுக்கொள்ள வேண்டியன நிரம்பவே உள்ளன. இயற்கையான உயிரோட்டமுள்ள வசனங்களால் குட்டியை பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கின்றார் ஜானகி விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வெளியான கே சுப்பிரமணியத்தின் பாலயோகினியை முதல் சிறுவர் மைய திரைப்படமாக கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து நாற்பதில் விமோசனம் எனும் ஒரு தமிழ் படம் சிறுவர்கள் மட்டுமே நடித்து வெளியானது. குழந்தைகள் கண்ட குடியரசு, நம்ம குழந்தைகள், அன்பு நலைகள், அஞ்சலி, மல்லி முதலான சில படங்கள் சென்ற நூற்றாண்டில் வெளியான குறிப்பிடத்தக்க சில சிறுவர் மைய திரைப்படங்கள். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வெளியான சிறுவர் மைய திரைப்படம் குட்டி. நிலாக்காலம், கண்ணாடி பூக்கள், வண்ணத்து பூச்சி, பசங்க, தெய்வத் திருமகள், தங்கமீன்கள் ஹரிதாஸ், தலைமுறைகள், காக்கா முட்டை, சைவம், எறும்பு என இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் ஒரு பத்து பதினைந்து சிறுவர் மைய திரைப்படங்களே வெளியாகி இருப்பது ஒன்றும் ஆரோக்கியமான வெளிப்பாடாக தெரியவில்லை. எவ்வித குறையோ அப்பழுக்கோ சொல்ல முடியாதபடி பாத்திரங்களுக்கு பொருத்தமான நடிகர்களை தெரிவு செய்து ஜானகி விஸ்வநாத் குட்டியை இயக்கியுள்ளார். கண்ணம்மாவாக நடிக்கும் சுவேதா பாத்திரத்தின் தன்மையை உள்வாங்கி அழுகை, ஆனந்தம், மிரட்சி என தேவையான முகபாவங்களை, உடல் மொழியை தேவையான வேளைகளில் மிகையின்றி அளவோடு வெளிப்படுத்துகின்றார். கண்டிப்பும் தண்டிப்பும் என கண்ணம்மாவை வதைத்து வேலை வாங்கும் பாட்டியாக எம் என் ராஜம் நடித்திருக்கின்றார். வில்லியாக முத்திரை பதித்த பழம்பெரும் நடிகை அவர். அவரை காணும் போதே அவர் மீது நமக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வருகிறது என்றால் அது அவர் நடிப்பிற்கு கிடைத்த வெற்றி. பாட்டியின் அடிச்சுவட்டை பின்பற்றி குட்டி வில்லனாக மாஸ்டர் சுராஜும் தன் பங்குக்கு அசத்துகின்றார். மகள் மீது பேரன்பு கொண்ட தந்தையாக நாசர் வருகின்றார். மகள் மீதான பாச பிணைப்பை அவர் இயல்பாக பதிவு செய்கின்றார். கண்ணியமான ஒரு குடும்ப தலைவராக ரமேஷ் அரவிந்த் தோன்றுகின்றார். வேலைக்கு வந்த சிறுமியை உரிய மரியாதையுடன் நடத்த விரும்பும் அவர் தாயின் பழமைவாத கருத்துக்களை ஏற்க முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பாக தவிக்கும் பரிதாப நிலையை உள்ளபடி உணர வைக்கின்றார். கௌசல்யாவும் அவருக்கு பாந்தமாக பொருந்தியிருக்கின்றார். கன்னட பட உலகில் முன்னணி நாயகனாக, இயக்குநராக, திரைக்கதை வசனகர்த்தாவாக பல விருதுகளையும் வென்று கோலோச்சி வருபவர் ரமேஷ் அரவிந்த். தமிழை பொறுத்தமட்டில் பாலச்சந்தர், பாலு மகேந்திரா எனும் பல முன்னணி இயக்குநர்களின் கண் பார்வை பட்டும் கூட தமிழ் ரசிகர்கள் நெஞ்சில் சிம்மாசனம் போட்டு அமரும் அளவிற்கு அவரால் உயர முடியவில்லை என்பதுதான் நிதர்சனம். கே பாலச்சந்தரின் மனதில் உறுதி வேண்டும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தமிழில் அவரின் நுழைவுச் சீட்டானது. தொடர்ந்து வசந்தின் கேளடி கண்மணி, மீண்டும் கே பியின் டுயட், பாலு மகேந்திராவின் சதி லீலாவதி என சில நல்ல வாய்ப்புகள் அவருக்கு. ஆயினும் தமிழ் ரசிகர்கள் மனத்தில் அவர் இடம் பிடிக்கவில்லை. இரண்டாயிரத்தில் பஞ்சதந்திரமும் மன்மதன் அம்புவும் கமலின் அனுசரணையால் கிடைத்த இரு படங்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தில் கமலின் உத்தம வில்லனை இயக்கியவரும் ரமேஷ் அரவிந்த் தான். ஆனாலும் கன்னடத்தே ரஜினிகாந்துக்கும் அர்ஜுனுக்கும் பிரகாஷ் ராஜுக்கும் ஏன் முரளி மோகன் போன்றோருக்கும் கிடைத்த வரவேற்பு கூட ரமேஷ் அரவிந்திற்கு கிடைக்கவில்லை. அழகு நடிகை கௌசல்யாவும் ரமேஷ் அரவிந்த் போலத்தான் கன்னட வரவுதான். மலையாளம் மூலம் தொண்ணூற்றி ஆறில் அறிமுகமானாலும் அவர் அதிகமாக நடித்தது தமிழ் படங்களில் தான். கன்னடத்தில் மிக குறைவாக ஒரு நாலைந்து படங்களிலேயே நடித்தார். தெலுங்கிலும் கூட ஒரு பத்து படங்கள் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அவர் தமிழில் கதாநாயகியாகவே கால் பதித்த காலமெல்லாம் காதல் வாழ்க அவருக்கு நல்ல அறிமுகமாகவே அமைந்தது. அதைத் தொடர்ந்து ஒரு நாலைந்து ஆண்டுகளில் அவர் காட்டில் அடைமழை என்றில்லாவிட்டாலும் ஆனந்த மழை தொடர்ந்தது. விஜய், கார்த்திக், முரளி, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், அப்பாஸ், பிரபு, பிரசாந்த், சத்யன் என அக்காலகட்ட முன்னணி ஹீரோக்களுடன் இருபது படங்கள் மட்டில் உல்லாசமாக வலம் வந்தார். தொன்னூற்றி எட்டில் வெளியான பூவேலி மூலம் சிறந்த நடிகையாக விருதும் வென்றார். இரண்டாயிரத்தி மூன்றிற்கு பின் அடுத்த இருபது ஆண்டுகளில் நாயகனின் தங்கையாக, அக்காவாக, நாயக நாயகரின் அம்மாவாக ப்ரமோஷனாகி கொஞ்சம் கொஞ்சமாக பின்தள்ளப்பட்டு விட்டார். வெள்ளித்திரையை புறக்கணித்தவரை சின்னத்திரை வரவேற்றது. இரண்டாயிரத்தி நாலில் சின்னத்திரையில் சன் டிவியில் மனைவி தொடரில் கதாநாயகியாக இரட்டை வேடங்களில் ஆஜராகி ஜெயா டிவியில் அக்கா உட்பட ஒரு பத்து தொடர்களில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டவர். சன் டிவியின் சுந்தரி தொடர் மூலம் இன்று வரை இன்று வரையிலும் கூட தனது நடிப்பை தொடர்கின்றார். நாசரின் மனைவியாக வரும் ஈஸ்வரி ராவ் நல்ல ஒரு குணச்சித்திர நடிகைதான். கவிதை பாடும் அலைகள் மூலம் தொண்ணூறில் தமிழில் அறிமுகமான தெலுங்கு நடிகையான அவர் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான விரும்புகிறேனுக்காக சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான தமிழ்நாட்டு அரசு விருதை வென்ற போதிலும் நடித்த பத்து பதினைந்து தமிழ் படங்களில் ஓரிரண்டில் தான் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பு பெற்றார். மற்றபடி இரண்டாம் இடத்திலேயே திரைவாழ்வு அவரது திரைவாழ்வு கழிந்துவிட்டது. நீண்ட காலத்தின் பின் ரஜினியின் மனைவியாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடித்த காலா சிறந்த துணை நடிகைக்கான ஆனந்த விகடன், பிஹைண்ட் வுட்ஸ், சைமா விருதுகளை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. குட்டியிலும் அவருக்கான நடிப்பு வாய்ப்பு குறைவுதான். கிடைத்த வாய்ப்பை சிவனை பயன்படுத்தி சிறப்பாகவே செய்திருக்கின்றார். பெட்டிக்கடைக்கார விவேக்கும் பீடாக்கடை பான்வாலா ஆர் எஸ் சிவாஜியும் மற்றும் இளவரசி கலாராணி கண்ணம்மாவின் பாட்டி எஸ் என் லட்சுமி என உதவிகளாக வந்தாலும் அனைவருமே கதையோடு ஒட்டிய பாத்திரங்களில் சோபிக்கின்றார்கள், நினைவில் இடம் பிடிக்கின்றார். சினிமேட்டோகிராஃபரான தங்கர் பச்சானும் எடிட்டரான ஸ்ரீகர் பிரசாத்தும் தத்தம் பணிகளை நிறைவாகவே செய்துள்ளார்கள். படத்திற்கு இசையமைத்திருப்பவர் இசைஞானி இளையராஜா. பின்னணியில் அவர் இசை திரைக்கதைக்கு வலுவூட்டுகின்றது. தங்கச்சி தங்கச்சி எங்க போற எனும் பாடலை இளையராஜாவே புனைந்து பாடியும் இருக்கின்றார். சின்ன மகாராணி சிரிக்கும் சிரிப்பு கோயில் மணியோசை போல என்றும் பூவரும்புது பொன்னரும்புது என்றும் மற்றொரு பாடல்கள் அவற்றை கவிஞர் மு மேத்தா யாத்திருக்கின்றார். தமிழ் திரைவானில் இதுவரை இயக்குநர்களாக பணியாற்றிய பெண்களின் எண்ணிக்கை முப்பதிற்குள் அடங்கிவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் மிஸ் கமலாவை இயக்கிய டி பி ராஜலட்சுமியில் இருந்து ஜெயசித்ரா வரை ஆரம்பகால பெண் இயக்குநர்கள் அனைவருமே கதாநாயக நடிகையரே. நடிகை அல்லாத முதற் பெண் இயக்குனர் சோபா சந்திரசேகர் தான். அவர் இயக்கிய நண்பர்கள் தொன்னூற்றி ஒன்றில் வெளியானது. அவரை தொடர்ந்து பி ஆர் வரலட்சுமியின் பாட்டு பாடவா தொன்னூற்றி ஐந்தில் திரைக்கு வந்தது. அந்த விதத்தில் குட்டி இயக்குனர் ஜானகி விஸ்வநாதன் மூன்றாவதாகவே வருகின்றார். ஆனால் சோபா சந்திரசேகரனும் சரி, பி ஆர் வரலட்சுமியும் சரி திரை பின்னணி உள்ளவர்கள். சோபா ஒரு பின்னணி பாடகியாக அறுபத்தி ஏழிலேயே இருமலர்கள் படத்தில் பாடி அறிமுகமானவர். அவரது கணவர் எழுபத்தி எட்டிலேயே திரைத்துறையில் கால் பதித்து விட்டவர். பி ஆர் வரலட்சுமியின் தந்தையார் முப்பதுகளிலேயே நடிகராகி ஐம்பதுகளில் தயாரிப்பாளராகவும் நெறியாளராகவும் மாறிவிட்டவர். பி ஆர் வரலட்சுமியும் கூட சினிமேட்டோகிராஃபராக பாட்டு பாடவாவுக்கு முன் பதினேழு படங்களில் பணியாற்றி விட்டவர்.
அவர்களைப் போலல்லாது எவ்வித முன் அனுபவமின்றி துணிந்து தமிழ் திரையுலகில் கால் பதித்து குட்டி மூலம் வெற்றி கொடி நாட்டியதன் மூலம் ஜானகி விஸ்வநாதன் அவரை போன்ற பலருக்கும் முன்னோடியாக இருந்துள்ளார். இதற்கு பின் இரண்டாயிரத்தி நாலில் கனவு மெய்ப்பட வேண்டும் எனும் மற்றொரு தமிழ் படத்தையும் அவர் வெற்றிகரமாகவே நெறிப்படுத்தியிருந்தார். அடிதடி ஸ்டண்ட் படங்களாலும் குறை குத்து என ரத்தம் தெறிக்கும் த்ரில்லர் படங்களாலும் பேய்க்காட்டி திகிலூட்டும் பேய் படங்களாலும் சூடாகி போய்விட்ட தமிழ் திரைவானில் புத்துணர்வூட்டும் புதிய காற்றாக தவழ்கின்றது குட்டி. கசப்பான உண்மையின் தாக்கத்தால் சமூக கொடுமைக்கெதிரான தர்மாவேசம் உண்மை ஆட்கொண்டாலும் எமது நல்லுணர்வுகளை ஒருபடி உயர்த்த உதவும் குட்டி போன்ற திரைப்படங்கள் வரவேற்கப்பட வேண்டியவை. அன்று இப்படத்தை தவற விட்டிருந்தால் யூடியூபில் கட்டாயம் பாருங்கள். பொழுதுபோக்காக அல்ல, படிப்பினைக்காக. இளம் வயதில் மணமுடித்து பத்தாண்டு மணவாழ்வு பூர்த்தியாகும் முன் கணவனை இழக்க நேரிட்டதால் தனது குழந்தைகளுடன் வாழ்வை கொண்டு நடத்த வேண்டிய தேவைக்காக எழுத ஆரம்பித்தவர் தான் எழுத்தாளர் அனுராதா ரமணன். ஓவியத்தில் திறமை பெற்றிருந்த அவர் முதலில் ஓவியராக விரும்பித்தான் எழுபத்தி ஏழில் தமது பதினாறாவது வயதில் மங்கை சஞ்சிகை காரியாலயத்தில் நுழைந்தார். ஆனால் அங்கு ஒரு சிறுகதை எழுத்தாளராக அவர் திசை மாற்றப்பட்டார். தொடர்ந்து தினமணி கதிர், ஆனந்த விகடன், இதயம் பேசுகிறது என அவரது கதைகளின் பிரசுர களம் விரிவடைய ஆரம்பித்தது. முப்பது ஆண்டுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புனைகதைகளை அவர் வடித்து தள்ளிவிட்டார். லக்ஷ்மி, சிவசங்கரி, வாசந்தி, இந்துமதி, ரமணிச்சந்திரன் என பெண்களுக்காக எழுதிய பெண் எழுத்தாளர்களின் வரிசையில் கொஞ்சம் பிந்தி வந்து ஒட்டி கொண்டவர் என அவரை அடையாளப்படுத்துவதில் தவறில்லை. பிராமண குடும்ப பின்புலத்தில் அன்றாடம் நாம் வாழ்வில் சந்திக்கும் மனிதர்களை, பல்வேறு தரப்பினராலும் கொடுமைப்படுத்தப்படும் பெண்களை தமது கதாபாத்திரங்களாக்கி மிக தத்ரூபமாக சரளமான நடையில் கதைகளை வடித்த அனுராதா ரமணன் எழுபத்தி ஒன்பதில் ஆனந்த விகடனில் எழுதிய சிறை சிறுகதைக்காக தங்கப்பதக்கம் பரிசு வென்றதுடன் புகழ்பெற்ற எழுத்தாளராக பரிணமித்தார். எண்பது தொண்ணூறுகளில் பரந்துபட்ட வாசகர்களின் அபிமானம் பெற்ற ஒரு முன்னணி எழுத்தாளராக மாறிவிட்டார். எழுத்தாளராக மட்டும் இயங்காமல் பின்னாளில் உளநல ஆலோசகராகவும் தனது பணியை விரிவுபடுத்திக் கொண்ட அவர் தினமலர் நாளிதழில் அன்புடன் அந்தரங்கம் எனும் தொடரில் வாசகர்களின் பிரச்சினைகளுக்கு ஆலோசனை கூறுவதுடன் ஆறுதற்படுத்தும் நற்பங்களிப்பையும் நல்கி வந்தார். ஆன்மீக நாட்டமும் கொண்ட அவர் அது பற்றிய தனது அனுபவங்களையும் கருத்துக்களையும் கூட எழுத்தில் பதிவு செய்தார். தாம் எழுதவிருந்த ஒரு கட்டுரை சம்பந்தமாக காஞ்சி சங்கர பீடாதிபதி ஜெயேந்திரா சரஸ்வதியை காணச் சென்ற போது அவர் தன்னுடன் ஆபாசமாக பேசி முறைகேடாக நடந்து கொள்ள முயன்றதாக அவருக்கு எதிராக அனுராதா ரமணன் குற்றச்சாட்டொன்றை சுமத்தியிருந்தார். ஆனால் அது பற்றிய மேலதிக விவரம் ஏதும் தெரியவில்லை. அனுராதா ரமணனின் நான்கு புனைகதைகள் தமிழில் திரைப்படங்களாகியுள்ளன. அவரின் மற்றொரு புனைகதை ஓ பாரிய கதா, அதாவது ஒரு மனைவியின் கதை எனும் தலைப்பில் சரத்பாபு, ஜெயசுதா, சந்திரமோகன் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தெலுங்கில் திரைப்படமாக வெளியானது. மிதிலை நகரத்து சீதைகள் எனும் இவரின் புனைகதை மிதிலேயா சீதையரு எனும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கன்னடத்தில் திரைப்படமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ரஜினி நடித்த பைரவி படத்தில் அவரின் தங்கையாக முதன் முதல் திரையுலகில் கால் பதித்த நடிகை கீதா அதில் பிரதான வேடம் ஏற்றிருந்தார். அர்ச்சனை பூக்கள், பாசம், கனாக்கண்டேன் தோழி என்பன தொலைக்காட்சி தொடர்களாக வந்த அனுராதா ரமணனின் புனைகதைகள். தஞ்சாவூர் தமிழரான அனுராதா ரமணன் அடிப்படையில் தமிழ் திரையுலக பின்னணி கொண்ட ஒருவர்தான். நாற்பதுகளிலேயே தமிழ் திரையுலகில் முக்கிய வேடங்களை ஏற்ற ஒரு நடிகர் டி பாலசுப்ரமணியம். பூலோக ரம்பையில் ஆரம்பித்து கிருஷ்ணன் தூது, கண்ணகி, சிவகவி, ஜெகதல பிரதாபன், வால்மீகி, அபிமன்யு, கிருஷ்ணபக்தி, சுதர்சன், ஔவையார் என புகழ்பெற்ற புராண இலக்கிய வரலாற்று படங்களில் நாற்பதுகளிலும், பின்னர் திகம்பர சாமியார், மணமகள், மருமகள், மலைக்கள்ளன், மாமன் மகள், சபாஷ் மீனா, நல்லவன் வாழ்வான், பாதகாணிக்கை உட்பட பல சமூக படங்களிலும் கதாநாயகிய நாயகரின் தந்தையாக, ஜமீன்தாராக, முதலியாராக, வக்கீலாக, வில்லனாக, குணச்சித்திர நடிகராக அசத்தியவர் T Balasubramaniam. T S Balaiah, P S Veerappa காலத்திலேயே நடிக்க வந்துவிட்ட அவர் அவர்களைப் போல அட்டகாசமான வில்லனாக அல்லாமல் அதிகம் அலட்டிக் கொள்ளாத அம்சடக்கமான வில்லனாக தன்னை வெளிப்படுத்தியவர். ஆர் பாலசுப்ரமணியம் எனும் மற்றொரு வில்லன் நடிகரும் அவரது சமகாலத்தவர். பேரொற்றுமை தவிர இருவரதும் தோற்றமும் நடிப்பும் நடிப்பு பாணியும் வித்தியாசமானவை. குபேர குசேலா, சம்சாரம், காவேரி, கோமதியின் காதலன், மாயா பஜார், தங்கப் பதுமை போன்ற படங்களில் இருவருமே பங்கேற்றிருக்கின்றார்கள். சிவாஜி, எம்ஜிஆர் படங்களில் நடித்த அந்த நல்ல நடிகர்களை தமிழ் திரையுலகம் பின்னாளில் ஏனோ முற்றாக மறந்துவிட்டது. அந்த மூத்த கலைஞர் டி பாலசுப்ரமணியத்தின் பேத்திதான் எழுத்தாளர் அனுராதா ரமணன். அனுராதா ரமணன் எழுதிய புனைகதைகளுள் தமிழில் முதலில் திரைப்படமானது ஆனந்த விகடனில் தங்கப்பதக்கம் பரிசு வென்ற அவரது சிறைதான். ஆர் சி சக்தியின் திரைக்கதை வசன நெறியாள்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அது திரைப்படமானது. கோயில் குருக்கள் பிரசன்னாவின் மனைவியாக, ஆசாரமான பிராமண குடும்பத்து மாட்டுப் பெண்ணாக புதுமண கோலத்தில் அந்த ஊருக்கு புதிதாக குடிவருகின்றார் பாகீரதி எனும் லக்ஷ்மி. அந்த ஊர் பணக்கார போக்கிரி ஆண்டனி சாமி எனும் ராஜேஷ். குடி கூத்தி அடாவடி அடிதடி என அனைத்து கெட்ட பழக்கங்களினதும் மொத்த குத்தகைக்காரன் ஆண்டனி. அவன் கண்ணில் பட்டு விடுகின்றாள் அந்த அழகு பதுமை. கணவன் வீட்டில் இல்லாத வேளையில் உட்புகுந்து தனித்திருந்த பாகீரதியை பாலியல் வன்புணர்வு செய்து விடுகின்றான் ஆண்டனி. வீடு திரும்பிய கணவன் பிரசன்னா களங்கப்பட்டு விட்ட மனைவியை வீட்டை விட்டு வெளியேற்றி கதவடைத்து விடுகின்றான். போக்கிடமற்ற அபலை லக்ஷ்மி போலீஸ்கார இருதயசாமியின் ஆலோசனையை ஏற்று தனக்கு அநீதி இழைத்த ஆண்டனியிடமே அடைக்கலம் தேடிச் செல்கின்றாள். கணவனால் நிராகரிக்கப்பட்ட அவளுக்கு தன் வீட்டில் ஒரு தனி அறையை ஆண்டனி ஒதுக்கி கொடுக்கின்றான். நித்தம் நித்தம் தான் படும் அவஸ்தையை பார்ப்பதே அவனுக்கான தண்டனையாக இருக்கும் என எண்ணி லக்ஷ்மி அவனோடு ஒரே வீட்டில் இருக்க சம்மதிக்கின்றான். லக்ஷ்மியின் வருகை ஆண்டனியின் மனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற தனது தவறுகளை உணர்ந்து வருந்தும் ஆண்டனி மதுவையும் மாதுவையும் தொடுவதை கைவிட்டு உதார புருஷனாக மாறிவிடுகின்றான். லக்ஷ்மியின் தங்கையரை கரை சேர்க்க அவள் தந்தைக்கு பண உதவியும் செய்து பிராயச்சித்தம் தேடிக்கொள்கின்றான். வீட்டு பொறுப்பையும் லக்ஷ்மியிடம் ஒப்படைத்து விடுகின்றான். ஊர் அவர்கள் இருவரையும் இணைத்து அபவாதம் பேசுகின்றது. அனைத்திற்கும் முற்றுப்புள்ளியாக பக்கவாதமுற்று படுத்த படுக்கையாகும் ஆண்டனி நோய்முற்றி அகால மரணத்தை தழுவிக்கொள்கின்றான். அவனுடன் ஒரே வீட்டில் வாழ்ந்தாலும் லக்ஷ்மி பத்தினியாகவே இருந்து வந்தாள் என்பதை ஆண்டனியின் வேலைக்காரனான மருது எனும் ஐசரிவேலன் மூலம் அறிந்த பிரசன்னா லக்ஷ்மியுடன் மீண்டும் இணைந்து வாழ விரும்பி அவளிடம் வருகின்றான். இன்பத்திலும் துன்பத்திலும் இணைந்து வாழ்வேன் என தன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் தன்னை காக்கும் கடமையை மறந்து உதாசீனம் செய்த வேளையில் கணநேர சபலத்தில் குடிபோதையில் அவளை களங்கப்படுத்தி விட்டாலும் கூட தனது தவறுக்காக கழிவிறக்கப்பட்டு தன்னை கடைசி வரை மதிப்போடும் மரியாதையோடும் நடாத்தியவன் ஆண்டனி. சுயநலமும் சின்ன புத்தியும் கொண்ட ஒருவனுக்கு மனைவியாக இருப்பதை விட இறந்து போன ஆண்டனியின் விதவையாக வாழ்வது மேலென கூறி கணவன் கட்டிய தாலியை கழற்றி எறிகின்றாள் பாகீரதி எனும் லக்ஷ்மி. இதுதான் தானாக கற்பனையில் காப்பு சுவர் எழுப்பிக் கொண்டு தன்னை தானே சிறைப்படுத்திக் கொண்ட அந்த சிறையின் கதை. தாலி சென்டிமெண்ட் உள்ள தமிழ் சமூகம் இம்முடிவை ஒருபோதும் ஏற்காது. அதனால் படத்தின் கிளைமேக்ஸை மாற்றினால் மட்டுமே படத்தை வாங்குவோம் என கூறி ஒட்டு மொத்தமாக விநியோகஸ்தர்கள் படத்தை வாங்க மறுத்துவிட்டார். அறுபது முறை பிரிவியூ ஷோ போட்டு காட்டியும் வேலைக்காகவில்லை. கடைசியில் வேறு வழி இல்லாமல் தமது சொந்த பொறுப்பில் தயாரிப்பாளர்கள் படத்தை வெளியிட்டார். விநியோகஸ்தர்களின் கருத்துக்கு மாறாக கிளைமேக்ஸில் ரசிகர்கள் எழுந்து நின்று கைதட்டினார்களாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கமலஹாசனின் உணர்ச்சிகளில் ஆரம்பித்து கோவை இளங்கோவனின் புனைகதையான மனிதரில் இத்தனை நிறங்களாவில் தொடர்ந்து ரஜினியின் தர்ம யுத்தத்தில் தலை நிமிர்ந்த இயக்குனர் ஆர் சி சக்திக்கு சிறைதான் ஒரு நிலையான பெயரை தேடிக் கொடுத்தது. அனுராதா ரமணனின் மற்றொரு நாவலான கூட்டுப் புழுக்களும் ஆர் சி சக்தியின் இயக்கத்திலேயே வெளியானது. எழுத்தாளர் ஜி திலகவதியின் பத்தினி பெண் புனைகதையும் கூட தொன்னூற்றி மூன்றில் அவரது இயக்கத்தில் இறுதியாக வெளியாகி சிறந்த படத்துக்கானதும் சிறந்த உரையாடலுக்கானதுமான விருதுகளை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. பலரும் தொடுவதற்கஞ்சும் கதை கருக்களை கொண்ட புனைகதைகளை துணிந்து இயக்கிய ஆர் சி சக்தி பெண்மையை போற்றிய படைப்புகளை தந்த ஒரு இயக்குநராக முதன்மைப்படுத்தப்படுகின்றார். சமூகத்தின் போலித்தனங்களையும் அவலங்களையும் தமது உரையாடல்களில் கடுமையாக சாடி எழுதிய அவர் அதிகமான படங்களை நெறியாள்கை செய்யாவிட்டாலும் கூட தமது படைப்பாளுமையாலும் மனித நேயமுள்ள அரிய குணங்களினாலும் தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஆழமாக தனது பெயரை பொறித்துவிட்ட ஒரு மக்கள் இயக்குனர். உருமாற்றம் அவர் பிரதான வேடமேற்ற ஒரு குறும்படம். எஸ் எஸ் சந்திரன், அவர் மனைவி சி ஐ டி சகுந்தலா, மகள் இளவரசி, மகன் குண்டு கல்யாணம், இளவரசியின் காதலன் பாண்டியன் என கதையோடு ஒட்டாத சில பாத்திரங்களும் அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகளும் இடைச்சிறுகலாக வந்து போனாலும் பிரதானமான கதையோட்டத்திற்கு அவை ஊறு செய்யும் அளவிற்கு இல்லாத காரணத்தால் மன்னிக்கலாம். மற்றபடி ஆர் சி சக்தியின் கூர்மையான வசனங்கள் திரைக்கதைக்கு செறிவூட்டுகின்றன. ராஜேஷ், லக்ஷ்மி ஆகியோரின் பாத்திரங்கள் முரணின்றி முழுமையாக வார்க்கப்பட்டு சிறப்பாக வெளிக்கொணரப்பட்டுள்ளன. எழுபத்தி நாலில் அவள் ஒரு தொடர்கதையில் தலை காட்டிய பயிற்றப்பட்ட ஆசிரியர் ராஜேஷ் எழுபத்தி ஒன்பதில் கன்னி பருவத்திலேயில் கால் ஊன்றினாலும் எண்பத்தி ஒன்றில் பாக்யராஜின் அந்த ஏழு நாட்களின் பின்தான் அவரும் ஒரு நடிகராக தமிழ் ரசிகர்களால் அங்கீகரிக்கப்பட்டார். எண்பதுகளில் தனிமரம், நான் நானேதான், எண்பத்தி ஒன்றில் பாக்கு வெத்தலை, வெளிச்சத்துக்கு வாங்க, எண்பத்தி இரண்டில் அனல் காற்று, தேவியின் திருவிளையாடல், எண்பத்தி நாலில் ஆலய தீபம், முடிவல்ல ஆரம்பம், சங்கநாதம் போன்ற படங்களில் நளினி, வடிவுக்கரசி, சுமித்ரா, ரதிதேவி, வனிதா, ஜோதி, ராஜலட்சுமி போன்ற நடிகையருடன் கதாநாயகனாக நடித்த போதிலும் லோ பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட அப்படங்கள் வெற்றியீட்டவில்லை, பேசப்படவும் இல்லை. தனிக்காட்டு ராஜா, தாய் வீடு முதலான ரஜினி படங்களிலும், எழுதாத சட்டங்கள், சிம்ம சொப்பனம் போன்ற சிவாஜி படங்களிலும் நடித்த போதிலும் ராஜேஷுக்கான தனித்துவம் அவற்றில் கிடைக்கவில்லை. எண்பத்தி நாலு வரையான முதல் ஐந்து வருடங்களில் அவர் நடிப்பில் வெளியான ஏனைய படங்களில் அவர் இரண்டாவது மூன்றாவது நாயகனாகவே தோற்றவும் முடிந்தது. கதாநாயகனாக அவர் தனித்து நின்று வெற்றி பெற்றது எண்பத்தி நாலில் வெளியான கே பாலச்சந்தரின் அச்சமில்லை அச்சமில்லையில் தான். அதற்கடுத்தபடியாக அதே ஆண்டு நவம்பரில் வெளியான சிறையிலும் ஆன்டி ஹீரோவாக அவர் தனித்து பிரகாசித்தார். கடா மீசையுடன் குடிகார ஆண்டனியாக ராஜேஷின் மிகையில்லாத நடிப்பு சிறையில் நிறைவாக அமைந்துள்ளது. அழுத்தமான உச்சரிப்பு அவரின் பிளஸ் பாயிண்ட்களில் ஒன்று. ராஜேஷின் திரைப்பயணத்தில் சிறைக்கும் நிச்சயமாக ஓரிடம் உண்டு. சிவாஜி முருகனாக தோன்றிய ஸ்ரீவள்ளியில் அறுபத்தி ஒன்றில் குட்டி வள்ளியாக அறிமுகமான லக்ஷ்மி அதற்கு ஏழு ஆண்டுகளின் பின் அறுபத்தி எட்டில் ஜீவனாம்சத்தில் இரண்டாவது கதாநாயகியாக கால்பதித்து எழுபதுகளில் தன்னிகரற்ற நாயகியாக தலை நிமிர்ந்து விட்டவர். சொல்லப்போனால் திரைப்படங்களான புனைகதைகளில் அதிகமான படங்களில் நாயகியாக நடித்தவர் அவராகத்தான் இருக்கும். ஏன் திக்கற்ற பார்வதி, தூண்டில் மீன், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கின்றாள். இதய வீணை. மனிதரில் இத்தனை நிறங்களா? இவற்றுடன் சிறையும் அவற்றுள் அடங்கும். ஊர்வசி விருது உட்பட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என ஐந்து மொழிகளிலுமே சிறந்த நடிகை விருது வென்றவரும் அவர் ஒருவராகத்தான் இருக்கும். சிறை நாயகிக்கு அவரை விட்டால் பொருத்தமான மற்றொருவரை தேடி பிடிப்பதென்பதை அந்த எழுபது எண்பதுகளில் முயற்கொம்புதான். புதுமண பெண்ணாக கணவனுடன் கொஞ்சும் நளினமும் சரி, பாதிக்கப்பட்ட பெண்ணாக ராஜேஷிடம் காட்டும் ரௌத்ரமும் சரி, லக்ஷ்மி லக்ஷ்மிதான் என பாராட்ட வைக்கின்றன. லக்ஷ்மியின் பிராமண ஆத்துக்காரராக வரும் பிரசன்னா புதுமுகமாக இருந்தாலும் பொருத்தமான தெரிவுதான். அவரது தோற்றமும் சரி, பேச்சும் சரி விசுவை கண்முன் கொணர்ந்து நிறுத்துகின்றன. விசுவும் கூட எண்பதுகளின் ஆரம்பத்தில் தான் திரைக்கு அறிமுகமானார். சில ஆண்டுகளுக்குள்ளேயே அவர் வெற்றி கொடி நாட்டிவிட்டார். பிரசன்னாவோ காணாமலே போய்விட்டார். ராஜேஷின் உதவியாளராக, வேலைக்காரனாக ஐசரிவேலன் வருகின்றார். அவருக்கே உரிய கொனஸ்டைகளுடன் சிறையில் காலம் கடத்துகிறார். தேங்காய் சீனிவாசனுக்கு ஐந்து ஆண்டுகள் பின்னதாக எழுபதில் எங்க மாமாவில் முகம் காட்டிய ஐசரிவேலனின் நடிப்பில் தெரிந்தோ தெரியாமலோ தேங்காயின் பாதிப்பு பெருமளவில் தெரிகின்றது. அதனாலோ என்னவோ ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் நடிப்பை விட்டு அவர் ஒதுங்கிவிட்டாலும் எம்ஜிஆரின் அனுசரணையுடன் அரசியலில் கரை கண்டு விட்டார். ராஜேஷுடன் குடியில் கூட்டிச் சேரும் அரசியல்வாதி ஒன்றியமாக எஸ் எஸ் சந்திரனும் அவர் மனைவியாக சி ஐ டி சகுந்தலாவும் மகளாக இளவரசியும் மகனாக குண்டு கல்யாணமும் வருகின்றனர். அந்நாளைய குண்டு கருப்பையாவின் மகன் குண்டு கல்யாணம். அப்பனைப் போலவே பிள்ளையும் தப்பாமல் பிறந்திருக்கின்றார். தனதே உடம்பை போட்டு உலுக்குவதால் சிரிக்க வைத்து விடலாம் என்று அவர் நினைக்கின்றார் போலும். சிரிப்புத்தான் வருகின்றது. அவர் நடிப்பை பார்த்தல்ல, நினைப்பை பார்த்து. பாண்டியனும் இளவரசியும் காதலர்களாம். ஆனால் கிட்ட நெருங்காத பார்வைகளாலேயே காதலை பரிமாறிக்கொள்ளும் காதலர்கள். அவர்களுக்காக ஒரு டுயட் வேறு. கதையோடு ஒட்டாத காதலர்கள், மனதோடும் ஒட்டவில்லை. போலீஸ்கார இருதயசாமியாக வரும் அந்நாளைய நாயக நடிகர் வி கோபாலகிருஷ்ணன் வழமை போல உருமலுடன் சரி அடங்கி போய்விடுகின்றார். மெல்லிச மன்னரின் இசையில் புலமை பித்தனும் முத்துலிங்கமும் பிறைசூடனும் பாடல்களை எழுதியிருக்கின்றார்கள். ஆயிரம் பாடல்கள் வரை எழுதி மும்முறை சிறந்த பாடலாசிரியராக தமிழக அரசு விருது வென்ற பாடலாசிரியர் பிறைசூடன். அவர் பாடலாசிரியராக முதன் முதலில் பிள்ளையார் சுழி போட்டது இப்படத்தில் தான். ராசாத்தி ரோசாப்பூ வெட்கமேனோ இன்னும் என்னும் சிருங்கார கானம் எழுதியிருக்கின்றார் பாண்டியன் இளவரசி ஜோடிக்காக. ஜேசுதாசும் வாணி ஜெயராமும் பாடிய பாடல் பரவாயில்லை. அனுராதாவும் இருக்கின்றார். அவரின் கவர்ச்சி குலுக்கலுக்காகவும் ஒரு பாடல். நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். லட்சுமிக்காக வாணி ஜெயராமின் குரலில் சந்தோஷமாக ஒரு முறையும் சோகமாக ஒரு முறையும் என இருமுறை ஒலிக்கும் பாடல். கொஞ்சம் கேட்கக்கூடிய பாடல்தான். பாடலை புனைந்திருப்பவர் புலமை பித்தன். இப்படியான பாடல்களை நம்பி இன்பமும் துன்பமும் என்றொரு நிகழ்ச்சியே வாராவாரம் வர்த்தக சேவையில் ஒலிபரப்பானது. சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். உம் அது ஒரு காலம். பல இடர்களையும் கடந்து பத்து இடங்களில் தணிக்கை சபையினரின் கத்திரிக்கோலுக்கும் இரையாகி அதன் பின்னரும் அடல்ட்ஸ் ஒன்லி சர்டிபிகேட்டுடன் திரைக்கு வந்த சிறை சனாதனிய பிராமணர்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியிலும் வெற்றிகரமாக ஓடி நூறு நாட்களை தொட்டு விட்டமை ஒரு சாதனை தான். நல்லது நேயர்களே, மீண்டும் ஒரு திரை பார்வை மூலம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் ஜி பி வேதா.